பெற்ற தாய் பதினெட்டு வருஷமா கோமா நிலையில் இருக்கும்போது அவரது மகள் அவங்களுக்காக செஞ்ச நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்த இந்த வீடியோல பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் இடைக்காட்டான் காலையை சேர்ந்த மாணவிதான் ஆதர்ஷா. இவரது தாய் ஷோபாவை பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதித்த போது தவறான சிகிச்சையால கோமா நிலைக்கு போயிருக்காங்க. தவறான சிகிச்சை அளித்த மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு கேட்டு ஷோபாவின் மகள் ஆதர்ஷா பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு கோர்ட்ல மனு கொடுத்திருக்காங்க. ஆதர்ஷா கொடுத்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கை சீக்கிரமா முடிக்கிறதுக்காக தான் பாக்குறோம். இப்ப புதுசா இந்த வழக்குல புதிய மனுதாரராக ஆதர்ஷாவை சேர்த்தா இந்த வழக்கு முடிய இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். மேலும் ஷோபாவின் உடல்நிலையை குறித்து மருத்துவ அறிக்கையை சப்மிட் பண்ண சொல்லியிருக்கோம். ஷோபாவின் உடல்நிலையை கவனித்துக் கொள்ள மாதம் ஐந்தாயிரம் ரூபாயை மாவட்ட கலெக்டர் தர சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. இதுவரைக்கும் எந்த உதவியுமே கிடைக்கலன்னு ஆதர்ஷா சொல்றாங்க. சின்ன வயசா இருக்குன்னு ஆதர்ஷாவை ஒரு மனுதாரரா கன்சிடர் பண்ணல. நேற்று ஆதர்ஷாக்கு பதினெட்டு வயசு ஆன உடனே மனு கொடுக்க கிளம்பியிருக்காங்க. பதினெட்டு வருடம் கழித்தும் தனது தாய்க்காக போராடி வரும் ஆதர்ஷாவை பலரும் பாராட்டிட்டு வராங்க.